priyamani அவர்கள் இப்ப ரீசெண்டா அவங்க கணவரை பத்தி கொடுத்திருக்க பேட்டி தான் சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்னதாப்பா சொல்லிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். நடிகை priyamani அவர்கள் ஹாலிவுட் மட்டும் இல்லாம டோலிவுட்ல ரொம்ப பிஸியா இருக்க ஒரு ஹீரோயினி அப்படின்னு தெரியும். சோ தேசிய விருது கிடைச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு திருமணமும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் படத்துல அவங்க பெருசா நடிக்கவே இல்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்ப ரீசெண்டா அவங்க கொடுத்த ஒரு பேட்டி தான் சோசியல் மீடியால பயங்கரமா கசிஞ்சு அவங்கள பத்தி பேசுற மாதிரி ஆயிடுச்சு. அது என்னங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பாரதிராஜா இயக்கிய கண்களால் கைது செய் படம் மூலியமா cinema இண்டஸ்ட்ரியில காலெடுத்து வச்சவங்க தான் priyamani அவர்கள். அதுக்கப்புறம் அவங்க நடிச்ச படம் எல்லாமே ஓரளவு ஹிட் தான் அடிச்சிச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் படம் அவங்களுக்கு ரொம்ப தோல்வி அடைஞ்சாலும் மக்கள் கிட்ட ஒரு நல்ல எதிர்பார்ப்பும் நல்ல பேருமே அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க சூப்பர் டூப்பர் அடிச்ச ஒரு படம் அப்படின்னு சொன்னா பருத்தி வீரன் தான். அந்த படத்துல அவங்களோட கதாபாத்திரம் ரொம்பவே பக்காவாவே பொருந்திருக்கும். முக்கியமா சொல்லணும்னா கார்த்திக்கும் அவங்களுக்கும் இருக்க அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் தான் அந்த படத்துல முழுக்க முழுக்க காட்டியிருந்திருப்பாங்க. அதுக்காக இவங்களுக்கு தேசிய விருதும் கிடைச்சிச்சு. சரி ஓகே, இந்த படத்துக்கு அப்புறம் நல்ல படமெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் எல்லாமே உல்டாவாகி அவங்களுக்கு எந்த ஒரு படமும் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்களுக்கு திருமணமும் ஆயிடுச்சு. திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பிஸியா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒரு அளவுக்கு தான் வந்து சினி இண்டஸ்ட்ரியில வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த ஒரு பர்சன் இப்ப ரீசெண்டா ஜவான் மூவிலையும் நேரு மூவிலையும் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஜவான் மூவில வந்து ஒரு சூப்பரான கேரக்டர்ல பண்ணதை நம்ம பார்த்திருந்திருப்போம். அந்த படத்துல ஷாருக் கான் அவர்கள் டீம்ல ஒரு ஆக்ஷன் உமனா அவங்க இருந்து நிறைய விஷயங்கள் செயல்படுத்துறத நம்ம பார்த்திருந்திருப்போம். அது பெரிய கம்பேக்கா இருந்துச்சு. நேரு படத்துல ஒரு அட்வொகேட்டா இருந்தாங்க. எல்லாமே ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. இந்த விஷயம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இவங்க அவங்க கணவரை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நடிகைகள் எல்லாருக்குமே ரசிகர்கள் கம்மி ஆயிடுவாங்க. Because திருமணம் ஆயிடுச்சா அவங்களோட நடிப்பு தன்மையும் கம்மி ஆயிடும். அதனாலேயே ரசிகர்கள் ரொம்ப ரசிக்க மாட்டாங்க. இப்படி இருக்க நிலையில நான் இன்னைக்கு நல்ல ஸ்டேஜ்ல இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க என் கணவர் தான் காரணம். கண்டிப்பா இப்ப வர cinema சான்ஸை பத்தி எல்லாம் அவர்கிட்ட கலந்து பேசிட்டு கண்டிப்பா ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சோ priyamani அவர்கள் கணவரை பத்தி சொன்ன இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கணவர் அப்படிங்கிறவர் வந்து கண்டிப்பா ஒய்ஃப் செய்யற எல்லா விஷயத்துக்குமே அவர் தான் பேக் போனா இருக்கணும். அப்படி ஒரு பர்சனா priyamani அவர்களுக்கு இருக்கிறத நினைச்சு பார்த்தா ரொம்பவே சந்தோஷமாவும் இருக்கு. சோ இப்படிப்பட்ட கணவர் கிடைச்சிருக்கிறதுக்கு priyamani அவர்கள் ரொம்பவே கொடுத்தும் வச்சிருந்திருக்கணும். சோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.